வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசின் திட்டத்திற்கு இணங்காவிட்டால் அரிசி ஆலைகள் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்படும் எச்சரித்த ஜனாதிபதி. அறுபத்தி ஐந்து பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை அழைத்து வர அனுர திட்டம். இலங்கையில் இன்று முதல் குறையும் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். அனுராதபுரம் நீதிமன்றத்தில் அர்ச்சுனா எம்பி நகர்த்தல் பத்திரம் தாக்கல். குறிஞ்சாக்கேணி பாலத்தின் நிர்மாணப் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை. வடபகுதி மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்து மகஜரை கையளித்து ரவிகரன் எம்பி. நான்கு வயது சிறுமியின் உயிரை பலி கொடுத்த காய்ச்சல் யாழ்ப்பாணத்தில் சோகம். இருப்பிடங்களுக்குள் புகுந்த வெள்ள நீர் இரணைமடு குளத்தின் சகல வான்கதவுகளும் திறப்பு. நாடாளுமன்ற வலைத்தளத்திலிருந்து திடீரென நீக்கப்பட்டு அமைச்சரின் பட்டம். அண்ணனை கொலை செய்துவிட்டு தப்பியோடிய தம்பி மட்டக்களப்பில் பயங்கரம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் திட்டத்திற்கு அமைய செயற்படாத அரசியலாளிகளுக்கு இராணுவம் அனுப்பப்படும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
நேற்றிரவு தனியார் தொலைக்காட்சியொன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பாரிய நெல் ஆலைகளின் உரிமையாளர்கள் அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படாவிட்டால் நெல் ஆலையில் உள்ள தமது கடைகளுக்கு அரிசி கொண்டும் செல்லும் வரை ராணுவ கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும். அரிசி தேசிய சொத்து. அரசாங்கம் இதுவரை எந்தவிதமான நியாயமற்ற விதிமுறைகளையும் ஏற்படுத்தவில்லை எனவும் குறிப்பிட்டார். ஆலை உரிமையாளர்கள் எவரேனும் இணங்காவிட்டால் ஆலையை ராணுவத்தினர் கையகப்படுத்தி அரிசி உற்பத்தி செய்து சந்தைக்கு விடப்படும் என்றும் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். தற்போதைய கட்டுப்பாட்டு விலையை விட ஒரு சதம் அதிகமாக அரிசி விற்பனை செய்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபர்கள் இவ்வாறு நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் முக்கியமான குற்றவாளிகள் வெளிநாடுகளிலிருந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறான அறுபத்தி ஐந்து பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு குழு சிறைச்சாலைகளுக்குள்ளிருந்து குற்ற செயல்களை வழிநடத்தி வருவதாகவும் அவ்வாறான குற்றவாளிகளை ஒரு இடத்தில் தடுத்து வைத்து குற்ற செயல்கள் மேற்கொள்ள முடியாத வகையில் கட்டுப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எமது ராணுவம் மரியாதையான முறையில் கௌரவமாக தங்களது பணியை மேற்கொள்கின்றனர். எனினும் லட்சக்கணக்கான ராணுவ படையினருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் சிலர் சேவையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சில குற்றவாளிகள் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் தொடர்பு பேணியமை தெரியவந்துள்ளது. எனவே போலீஸ் திணைக்களத்திற்காக புதிய கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
சீனாவில் செங்டு நகருக்கு அருகில் இலங்கை தூதரக அலுவலகம் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித கெரத் குறிப்பிட்டுள்ளார். எங்களுக்கு தேவையான இடம் மற்றும் வசதிகளை இலவசமாக தருவதற்கு மாநில தலைவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அதன்படி வெளியுறவு அமைச்சகம் என்ற வகையில் எதிர்காலத்தில் ஷெங்டு நகரில் புதிய தூதரக அலுவலகத்தை திறக்க வாய்ப்பு கிடைக்கும். ஜனாதிபதியின் சீன விஜயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவிப்பதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது இருதரப்புக்கும் இடையில் பொருளாதார, அரசியல் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பில் ஆழமான கலந்துரையாடல்கள் ஈடுபட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதியின் சீன விஜயத்துடன் இணைந்து அந்த நாட்டிற்கு அஞ்சூறு மில்லியன் ஜுவான் மானியம் கிடைத்துள்ளது. இந்த நாட்டு மக்களின் நலனுக்காக இந்த மானியம் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதன்படி உருளைக்கிழங்கு, காய்ந்த மிளகாய், நெத்தலி, கடலை பருப்பு உட்பட பல பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. பின்வரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோசா விற்பனை நிலையங்களிலும் நுகர்வோருக்கு கிடைக்கும். ஒரு கிலோ கச்சானின் முந்தைய விலை ஆயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பழுப்பு சீனி முன்னூற்றி நாற்பது ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை முன்னூறு ரூபாவாகவும் இறக்குமதி செய்யப்பட்டு உருளைக்கிழங்கின் முந்தைய விலை இருநூற்றி பத்து ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை நூற்றி எண்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு பட்டாணியின் முந்தைய விலை எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை எழுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ நெத்தலியின் முந்தைய விலை தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் முன்பு எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை எண்ணூற்றி முப்பது ரூபாவாகவும், பாஸ்மதி அரிசியின் முந்தைய விலை கிலோவிற்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் முந்தைய விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ பருப்பின் முந்தைய விலை இருநூற்றி தொண்ணூறு ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளைச்சீனி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது.
கட்டாய சோதனை என அடையாளம் காணப்பட்ட சுமார் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை முறையான சோதனையின்றி விடுவிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்த கொள்கலன்களுக்கு சிவப்பு முத்திரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவை கட்டாய சோதனைக்கு உட்படுத்தப்பட அறிவித்தல் வழங்கப்பட்டதாகவும் கூட்டமைப்பின் தலைவர் அமல சஞ்சீவ ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத மருந்துகள், மனித பயன்பாட்டிற்கு தகுதியற்ற வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள், சட்டவிரோத சிகரெட்டுகள், போதைப் பொருட்கள் மற்றும் துப்பாக்கிகள் போன்றனவற்றை உள்ளடக்கியதான பிரச்சினைகளுக்கு இந்த கொள்கலன்கள் இருந்திருக்கலாம் என அவர் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்க அதிகாரிகள் பொறுப்பேற்க முடியாது என தெரிவித்த அவர், யாருடைய அதிகாரம் மற்றும் அறிவுறுத்தலின் கீழ் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது என்றும் கேள்வி எழுப்பினார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
அனுராதபுரம் கல்வெல்லு பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்து எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருந்தது. வீதி விதிகளை மீறி காரை செலுத்தியமைக்காக போலீசார் அர்ஜுனாவின் காரை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இருதரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இந்த வழக்கு தொடர்பில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை இன்றைய தினம் தாக்கல் செய்து குறித்த வழக்கை இன்றைய தினமே விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு வழக்கை விசாரிக்க அனுராதபுரம் நீதவான் நாளுக்கு சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கெனியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் நிர்மாண பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதற்காக பத்து தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பாலம் கிண்ணியா பிரதேச செயலக பிரிவில் உள்ள சுமார் ஒரு லட்சம் மக்களின் பயணம் மற்றும் வணிக நடவடிக்கைகளை எளிதாக்கும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. பேராதனை பதுளை செங்கலடி வீதி அபிவிருத்தி திட்டத்திலிருந்து மீதமுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார விவகார அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மற்றும் சவுதி அபிவிருத்தி நிதியத்தின் பணிப்பாளர் அப்துல் மொக்ஷன் ஆகியோர் கையெழுத்திட்டனர்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனத்திற்கான எதிர்கால நடவடிக்கைகளுக்கு தனியார் துறை முதலீடுகள் தேவையா என்பது குறித்து ஆய்வு நடத்துமாறு நிதி பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும பணிப்புரை விடுத்துள்ளார்.
புதிதாக நியமிக்கப்பட்ட இயக்குநர்கள் குழுவிடம் அவர் இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்தார். நட்டத்தில் இயங்கும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை விற்பனை செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை அல்ல. அரசாங்கம் வேறு மாற்று வழிகளை கண்டறிய செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கும் அரசாங்கம் ஒரு புதிய இயக்குநர்கள் குழுவை நியமித்துள்ளது. அதை எவ்வாறு திறமையாக நிர்வகிக்க முடியும் என்பதை ஆய்வு செய்யுமாறு புதிய குழுவிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கூறியுள்ளார்.
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இச்சந்திப்பில் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய வடபகுதி மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் கடத்தொழில் அமைச்சருக்கு எடுத்துரைக்கப்பட்டதுடன் கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வடபகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத கடத்தொழில் செயற்பாடுகளினால் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய செயற்பாடுகளினால் கடல் வளங்கள் அழிக்கப்படுதல் மற்றும் வடபகுதி மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்கள் சேதமாக்கப்படுதல் உள்ளிட்ட பிரச்சினைகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் எதிர்நோக்கும் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறு, அவ்வாறு நடவடிக்கை எடுக்க தவறின் மீனவ மக்கள் பாரிய போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் கடத்தொழில் அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு முல்லைத்தீவு மாவட்ட கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறும் பேசப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பிலான மகஜரும் பாராளுமன்ற உறுப்பினரால் கடத்தொழில் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தம்மால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் கையளிக்கப்பட்ட மகஜர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்துவதாக கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் காரணமாக நான்கு வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார்.
புங்குடுதீவு ஆறாம் வட்டாரத்தை சேர்ந்த சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த சில தினங்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த சிறுமியை பெற்றோர் கொக்குவில் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சிறுமிக்கு கடும் சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பெற்றோர் புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் உடற்கூற்று பரிசோதனையில் நிமோனியா காய்ச்சல் காரணமாகவே சிறுமி உயிரிழந்துள்ளார் என அறிக்கையிடப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் மக்கள் இருப்பிடங்களுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததுடன் உள்ளக போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டது. அதிகாலை பெய்த பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை இரணைமடு குளம் வான் பாய்ந்து வருவதுடன் குளத்தின் சகல வான்கதவும் திறக்கப்பட்டுள்ளது. குளத்தின் சகல வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. கனகாம்பிகை குளம், கல்மடு குளம் உள்ளிட்ட நீர்ப்பாசன குளங்களும் வான் பாய்ந்து வருகிறது. இதனால் வெளியேறும் வெள்ள நீரும் மக்கள் குடியிருப்புகள் உள்ளக வீதிகளை கடந்து செல்கிறது. வெள்ளம் வடிந்தோடும் நிலையில் கண்டாவளை, கோரக்கன்கட்டு, முரசுமோட்டை, ஊரியான் உள்ளிட்ட தாழ்நில பகுதியில் உள்ள மக்களை அவதானமாக செயற்படுமாறும் குளங்களை பார்வையிடும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தி வருகின்றது. இதேவேளை குறித்த சீரற்ற வானிலையால் சரிந்து விழுந்த மற்றும் ஆபத்தான நிலையில் உள்ள மரங்களை பாதுகாப்பாக அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் அரச மரக்கூட்டு தாபனத்தினர் செயற்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை பெய்து வரும் கனமழை காரணமாகவும் மாவிலாற்றிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் இன்று வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் உள்ள பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. எனினும் இடப்பெயர்வுகள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மாவடிச்சேனை பகுதியில் வீதியை குறுக்கறுத்து சுமார் இரண்டு அடியில் நீர் பிரவாகம் காணப்படுகிறது. இதனால் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியூடாக பிரயாணம் செய்யும் வாகனங்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிப்பதையும் காண முடிந்தது. அதோடு வெருகல் ஸ்ரீ சித்திர வேலாயுதர் சுவாமி தேவஸ்தான வளாகம் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் நாட்டில் நிலவி வரும் மழையுடனான காலநிலை காரணமாக கந்தலாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேலும் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் பத்து வான்கதவுகளில் இரண்டு வான்கதவுகள் இரண்டு அடி நீரை வெளியேற்றுவதற்கு ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளொன்றுக்கு ஆயிரத்து அறுநூறு கன அடி நீர் வெளியேறி வருவதாகவும் கந்தலாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சுரவீர தெரிவித்துள்ளார்.
பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கத்துக்கான நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று மதியம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் மற்றும் வசதிகளை துரிதமாக மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் முதல் கட்டத்தில் இந்த பணிகளை முழுமைப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டனர். சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதை விரிவாக்கம் முன்னெடுப்பதற்கு நூற்றி பதினான்கு ஹெக்டேயர் நிலப்பரப்பு சுவீகரிக்கப்பட வேண்டியுள்ளதாகவும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் குறிப்பிட்டனர். கடலை நோக்கியதாக அந்த விஸ்தரிப்பு அமையும் எனவும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். காணிகளை சுவீகரிப்பதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு பலாலி விமான நிலையத்துக்காக பெற்றுக் கொள்ளப்பட்ட காணிகளுக்கு இன்னமும் இழப்பீடு வழங்கப்படவில்லை என ஆளுநர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய பெறுமதிக்கு ஏற்ப அவர்களுக்கு இழப்பீடு முதல் கட்டமாக வழங்கிய பின்னரே தற்போது தேவைப்படும் மேலதிக காணிகளுக்காக சுவீகரிப்பை ஆரம்பிக்கலாம் எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் விரிவாக்கத்தின் போது இந்த பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிக அளவில் கிடைக்கும் எனவும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகளுக்கான நிறுவனத்தினர் தெரிவித்தனர். கொழும்பு யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் சேவைகளை முன்னெடுப்பதற்கு பயணிகளின் தேவைப்பாடு தொடர்பான துல்லியமான தகவல்களை வழங்குமாறு விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் கோரிக்கை விடுத்தனர். தற்போது சேவையை முன்னெடுக்கும் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் சென்னை யாழ்ப்பாணம் சேவைக்கு மேலதிகமாக பெங்களூரு யாழ்ப்பாணம் சேவையை முன்னெடுப்பது தொடர்பாகவும் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த மாத இறுதியில் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ளதாகவும் இதன்போது அபிவிருத்திக்கான நிதி மூலம் தொடர்பில் இறுதி செய்யலாம் எனவும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் தெரிவித்தனர். விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிசாந்த அபேசேனவின் பெயருக்கு முன்னால் இடம்பெற்ற பேராசிரியர் என்ற பட்டம் நாடாளுமன்ற வலைதளத்திலிருந்து நேற்று நீக்கப்பட்டுள்ளது. அமைச்சரின் தனிப்பட்ட வேண்டுகோளின் பேரில் இந்த நீக்கம் செய்யப்பட்டதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக நடத்தப்பட்ட சிறப்பு விசாரணையில் அமைச்சர் கிரிஷாந்த் அபேசேன முன்னர் பேராசிரியர் பதவியை வகித்திருந்தாலும் தற்போது பல்கலைக்கழக சேவையில் இல்லாததால் அந்த பட்டத்தையே பயன்படுத்துவதில்லை என வலியுறுத்தியுள்ளார். மேலும் உண்மைகளை விளக்கிய அபேசேன நாடாளுமன்றத்தின் ஹேண்ட்ஷாட் பதிவுகளில் கூட பேராசிரியர் என்ற பட்டம் தனது பெயருடன் குறிப்பிடப்படவில்லை, எந்தவொரு அதிகாரப்பூர்வ ஆவணத்திலும் அந்த பட்டத்தை பயன்படுத்துவதில்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற வலைதளத்திலிருந்து நீதியமைச்சர் வழக்கறிஞர் ஹர்ஷன நாணயக்காரவின் பேருக்கு முன்னும் வைத்தியர் என்ற பட்டம் தவறாக குறிப்பிடப்பட்டதாகவும் பின்னர் அமைச்சரின் வேண்டுகோளின் பேரில் அது நீக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவின் பெரைந்துறை சேனையில் சகோதரரால் குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
சாதுளிய பாடசாலை வீதி வாழைச்சேனையைச் சேர்ந்த சேனி முகமது முசாமில் இன்று நாற்பத்தி மூன்று வயதுடையவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சகோதரனான தம்பி உயிரிழந்தவரின் வீட்டிற்கு சென்று பணம் தருமாறு கேட்டதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்த போது இடம்பெற்ற வாக்குவாதத்தினால் கோபம் கொண்ட தம்பி அண்ணனை கூறிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். தப்பியோடி தலைமறைவாகிய சகோதரனை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹட்டனில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் நபர் ஒருவர் சாப்பிட்ட உணவில் இறந்த கரப்பான் பூச்சி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உணவில் கரப்பான் பூச்சி ஒன்று இறந்து கிடப்பதாக உணவகத்தின் ஊழியர்களுக்கு குறித்த நபர் தகவல் தெரிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை. இதனையடுத்து வாடிக்கையாளர் போலீஸ் அவசர பிரிவுக்கு தகவல் வழங்கியதை அடுத்து ஹட்டன் போலீஸ் அதிகாரிகள் உணவகத்திற்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். இதன்படி உணவகத்தை அசுத்தமான முறையில் நடத்தியமை உள்ளிட்ட நான்கு குற்றச்சாட்டுகளின் கீழ் உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் டிக்கோயா மாநகர சபையின் பொது சுகாதார பரிசோதகர் சவுந்தர் ராகவன் தெரிவித்தார். தமிழக பிரதேசத்தில் பதினெட்டு வயதுடைய பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தின் அதிகாரி ஒருவர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் போலீசாரின் ஒழுக்கக்கேடான குற்றச்சாட்டின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி அன்றைய போலீஸ் நிலையத்தின் பதிவு நிலைய கட்டளை தளபதியாக கடமையாற்றிய தலைமை போலீஸ் பரிசோதகர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஒரு பெண் தலைமை காவல் ஆய்வாளர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டரை இடமாற்றம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரதான போலீஸ் பரிசோதகர் கடுகண்ணாவ போலீசாருக்கும் குற்றப்பிரிவின் நிலைய கட்டளை தளபதியாக இருந்த பிரதி போலீஸ் பரிசோதகர் வெலம்புட போலீசாரும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாரின் உள்ளக விசாரணையின் பின்னர் மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு முப்பது மணியளவில் தவுளுக்கல போலீஸ் பிரிவில் கடத்தல் இடம்பெற்ற போது அந்த இடத்திலிருந்து சென்றதாக கூறப்படும் கடமையில் இருந்த கம்பளை போலீஸ் உத்தியோகத்தர் சம்பவம் தொடர்பில் தவுளுக்கல போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு அறிவித்துள்ளார். ஆனால் இது தொடர்பில் தவுளுக்கல போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டின் காரணமாக இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருக்காது. நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.